வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை ஜனவரி இறுதி வரை 2026 ஜனவரி இறுதி வரை எப்படி இருக்கும்? நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதங்கள் மழைப்பொழிவு எப்படி அமையப் போகிறது, நிகழ்வுகள் எப்படி அமையும், உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் இந்த அறிக்கையில விரிவாக பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 5 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. கடந்த ஜனவரி 2025 ஜனவரியில் அறிவித்த நீண்டகால அறிக்கையில் எந்தவித பெரிய மாற்றமும் இல்லை. நிகழ்வுகள் மட்டும்தான் தீவிரத்தன்மை மற்றும் அது கடக்கும் நாள் போன்றவை மட்டும் வேறுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த மழைப்பொழிவு சராசரி எல்லாமே மாறுபடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதி என்ற மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். நிகழ்வு ஒவ்வொன்றாக எல்லா மாவட்டங்களுக்கும் அருகிலே வழித்தடத்தை அமைத்து, காற்று குவிதலை அமைத்து ஒவ்வொரு பகுதியாக மழைப்பொழிவுகள் உங்களை ஏரி குளங்களை எல்லாம் நிரப்பிக் கொண்டு வரும். சில நிகழ்வு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே மழைப்பொழிவு நிறைய கொடுக்கும் என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தொடங்கி இருக்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைய இருக்கிறது என்பதையும், அதனைத் தொடர்ந்து நிகழ்வுகள் வர இருக்கிறது என்பதையும், நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கு செல்ல இருக்கிறது என்பதையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் உள் மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவும் அதற்கு கூடுதல் மழைப்பொழிவும், கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவும் கொடுப்பதற்கு உறுதியான சாதகம், உறுதியான வாய்ப்புகள் எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தற்பொழுது மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி வேல்மார்க் லோ பிரஷர் வங்கதேச கரையை நோக்கி நகர்ந்து பிறகு மேற்கு வங்கக்கரைக்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய 7ஆம் தேதியிலிருந்து அப்படியே தெற்கு நோக்கி திரும்பி தமிழ்நாடு மற்றும் அந்தமான் இடைப்பட்ட, அதாவது இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதியை அடைந்து அங்கே தீவிரமடைந்து கிழக்கு காற்றை கொண்டு வந்து பிறகு தீவிரமடைந்து கரை கடக்கவோ அல்லது அடுத்த நிகழ்வோடு இணைந்து வந்து தீவிர நிகழ்வாக கரை கடக்கவோ வாய்ப்பிருக்கு. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
தற்பொழுது இடிமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள்லாம் டெல்டா மாவட்டங்கள் திருவாரூர்லேயே 15 மில்லிமீட்டர் மழை. மேலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழைமானியை ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளில் கிராமப்புறங்களில் மழைப்பொழிவு என்று இருந்தது. இன்றைக்கு அதிகாலை கூட கடலிலே மழை பெய்து கொண்டிருக்கு. இன்றைக்கு டெல்டாவிலே மழைப்பொழிவு கடலுக்குள் கொடுத்து கொண்டிருக்க. டெல்டாவில் இன்றைக்கு வேதாரண்யம் பகுதியை ஒதுக்கினாலும் காலையில் அதிகாலையில் எதிர்பார்த்த மழைதான் ஒதுக்கும். ஆனால் மாலை இரவு கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு மதியம் ஒரு 2:30-3 மணிக்கு மேல கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கி நீலகிரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்தில் தொடங்கி நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு வடக்கு மற்றும் அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் ஒட்டுமொத்த திருச்சிக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே, திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி உட்பட நாமக்கல் மற்றும் அப்படியே அரியலூர், பெரம்பலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இது வரைக்கும் இன்றைக்கு மாலைக்கு மேல் மெல்ல தீவிரமடைந்து இரவு, நள்ளிரவு அதிகாலையில் டெல்டா அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மிக கனமழை பொழிவே தெரிகிறது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு பொழியலாம். கனமழை பொழிவு கொஞ்சம் பரவலாகவே இருக்கும். இடி மின்னல் தான் அதிகமாக இருக்கும். மிக அதிகமான இடி மின்னல் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் உறங்கிய பிறகு நள்ளிரவிலே நாளை அதிகாலையில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தெற்கே தொண்டி முதல் வடக்கே புதுச்சேரி வரைக்கும் உள்ள பகுதிகளில் இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையில் கடுமையான இடி மின்னல் மழைப்பொழிவு கொடுக்கும். மழைப்பொழிவு கூட பெரிதாக இருக்கலன்னா கூட இடி மின்னல் மழைப்பொழிவு இருக்கும். கனமழையை பார்க்கும்போது இடி மின்னல் தான் பேசுபொருளாக இருக்கும். ஆக இன்றைக்கு இரவு நம்ம ஏற்கனவே ஒரு அறிக்கையில் சொல்வது போல கால்நடைகளை வெளியே கட்டும் பொழுது இன்றைக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. ஆகவே நீங்கள் உறங்கிய பிறகு இடிமின்னல் வரும், கவனிக்காமல் விட்டு விடுவீர்கள். அதற்கு முதல்ல முன்னெச்சரிக்கை எடுத்துருங்க இடி மின்னலுக்காக. இன்றைக்கு இரவு டெல்டா சுற்றி உள்ள பகுதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்ட தொண்டியிலிருந்து உள்ளே சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சியிலிருந்து திருச்சிக்கு கிழக்கே இதன் சுற்று வட்டார பகுதி, வடக்கே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு என்றாலும் இறுதியில் காற்று குவிதல் என்பது டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து வட இலங்கையோட யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரைக்கும், தலைமன்னார் வரைக்கும் இந்த மழைப்பொழிவை போய் கொடுக்கலாம். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரைக்கும் கண்டிப்பாக போகும். தலைமன்னார் கூட கொஞ்சம் தெற்கே இருக்கு. நாளை இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கொடுக்கும். இப்படி 6, 7 தேதியில அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கோம். தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி நாளையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் 6ஆம் தேதி 7ஆம் தேதியும். ஆனால் 8ஆம் தேதி புதிய வளிமண்டல சுழற்சி, அதாவது தற்பொழுது உருவாகி இருக்க வளிமண்டலத்தில் அது மெல்ல கீழிறங்கி வந்து கீழடுக்கு சுழற்சியாக மாறி வங்கக்கடல், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடல் மற்றும் தென் மாவட்ட வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். இதனால வரக்கூடிய 8, 9, 10, 11 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு வலிமை பெறும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை பெறாத மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் உடனடியாக உங்களை திருப்திப்படுத்தும் மழை இருக்காது. ஆனால் உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இந்த நிகழ்வு வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். கிழக்கு காற்று வடகிழக்கு பருவமழை காற்று நுழைந்த பிறகு ஏற்கனவே நுழைந்ததை மோந்தா புயல் திருப்பி கொண்டு போனது. அடுத்த ஒரு மண்டலம் அங்கே இருந்து கொண்டு அதை திருப்பி வைத்துக் கொண்டிருக்கு. வடகிழக்கு பருவக்காற்றை விடாமல் தற்பொழுது காற்று திசை மாறி இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. வெயிலையும் புழுக்கத்தையும் கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ வெயில் புழுக்கத்துக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு தான் இந்த 10ஆம் தேதி வரைக்கும். கிழக்கு காற்று 9, 10 தேதிகளில் தொடங்கி இருக்கு. அதாவது மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு வங்கதேசம் போய் மேற்கு வங்கம் போய் அங்கிருந்து செயலிழந்து நம்முடைய வங்கக்கடல்ல தமிழ்நாடு அந்தமான் இடைப்பட்ட மத்திய வங்கக்கடல் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வந்து புதிதாக வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து கொண்டு தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வந்து கிழக்கு காற்றை முதல்ல கொடுக்கும். மீண்டும் மேலும் ஒரு இணைவு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரலாம், அல்லது அந்த நிகழ்வு கடந்து மேலும் ஒரு நிகழ்வு தனியாக தீவிரமடைந்து வரலாம். எது எப்படியோ வரக்கூடிய 25ஆம் தேதி நவம்பர் 25க்குள் 2 நிகழ்வு இருக்கிறது. ஒன்று வலிமை மிக்க ஒரு நிகழ்வு, அது புயல் நிகழ்வு. அது நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. காற்று அச்சம் வேண்டாம். கண்டிப்பாக அது 22க்கு மேல் 25ஆம் தேதிக்குள் நவம்பர்ல வரும். அதற்கு முன் ஒரு நிகழ்வு மழை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அது மழையை தந்துவிட்டு விலகி சென்று மீண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து வரலாம், அல்லது அது தனியாக கடந்து மேலும் ஒரு நிகழ்வு தனியாக கடக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆக 25ஆம் தேதிக்குள் 2 நிகழ்வு கடந்து மற்றொன்று கடக்கலாம், அல்லது நெருங்கி மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் விலகி ஒன்றிணைந்து வந்து கடக்கலாம் 25ஆம் தேதிக்குள்ள. எது எப்படியோ 25க்குள் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு அது 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள் அது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நவம்பர். சரி, அதற்கப்புறம் மாத இறுதியில் 28, 29, 30 தேதிகளில் அமையப்போகிற அந்த வலிமையான நிகழ்வும் டிசம்பர் 3ஆம் தேதிக்குள் கரை கடந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் வலிமையான நிகழ்வு தான். இவையெல்லாம் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து இங்கே வலிமை பெற இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதுவும் வலிமையான நிகழ்வு தான். அடுத்த நிகழ்வு டிசம்பர் மாதம் அதாவது 8ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 7, 8 தேதியிலிருந்து வலிமை பெறக்கூடிய நிகழ்வு. டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மழை பொழிவை நிறைய தரக்கூடிய சாதாரண ஒரு மண்டலமாகவோ வெல்மார்க் லோ ப்ரெஷராகவோ அமையும். அதாவது வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ஒரு டிப்ரெஷன் அல்லது டீப் டிப்ரெஷனாக இருக்கும். சைக்ளோன் இருந்தாலும் நிறைய நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வாக தான் இருக்கும். அதுலேயும் 3 நிகழ்வுகள் காத்திருக்கு. சிறு நிகழ்வுகளாக 2ம் ஒரு வலிமையான நிகழ்வாகவும் இருக்குது தெரிகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு பிறகு இறுதியில் ஜனவரி 1க்கு முன்னாடி இறுதி நாட்களில் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்குது. அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். இதெல்லாம் ஏன் எப்படி வலிமையான நிகழ்வு சாதாரண நிகழ்வு என்று கணக்கிடுகிறோம் என்றால், இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு எங்கே வருகிறது, எங்கே கடக்கும், இதனால் ஏற்படக்கூடிய கடல் வெப்பம் எப்படி, எவ்வளவு சேமிக்கப்படுகிறது, அந்த நிகழ்வு எந்த முதல் நிகழ்வால் எவ்வளவு செலவிடப்படும், அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு எவ்வளவு மீதம் இருக்கும், எவ்வளவு தீவிரம் இருக்கும், பனிப்பொழிவு எப்படி இருக்கும், இடையூறுகள் எப்படி இருக்கும், வலிமை எப்படி இருக்கும், வலிமையோடு சேர்ந்து இடையூறோடு எதிர்க்கும் பொழுது எவ்வளவு தீவிரம் இருக்கும், இவையெல்லாம் வைத்து கணக்கிடப்படுகிறது. இந்த மாத இறுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது 20, 25 தேதிக்குள்ள இருப்பது வலிமையான நிகழ்வு. டிசம்பர் முதல் வாரத்தில் 3ஆம் தேதிக்குள் இந்த மாத இறுதியில் உருவாகி 3ஆம் தேதிக்குள் வரக்கூடியதும் வலிமையான நிகழ்வு. அப்புறம் டிசம்பரில் இருக்கக்கூடிய நிகழ்வு எல்லாம் மண்டலம் என்று சாதாரண ஒரு சற்று வலிமையான நிகழ்வாக நிறைய மழைப்பொழிவை தரும். டிசம்பர் இறுதியில் ஒரு வலிமையான நிகழ்வு. ஜனவரி மாதம் 2 நிகழ்வு ஒரு நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஆக நிறைய மழைப்பொழிவு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வரை இருக்குது. பொங்கலுக்கு ஒரு இடைவெளி கொடுத்தாலும் பொங்கலுக்கு முன்னும் மழை இருக்குது, பொங்கலுக்கு பின்னும் மழை இருக்குது, குடியரசு தினம் வரை இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி வரை மழை இருக்குது. கடந்த ஆண்டு பிப்ரவரி வரை அணைகளை நிரப்பி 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 இலங்கையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட மழை இந்த வருடமும் இருக்கிறது. குறிப்பாக இறுதியில் தென் இலங்கையோட தென்கிழக்கு இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் அடிக்கடி வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு ஜனவரி பிப்ரவரியில் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு போல தான் மழைப்பொழிவு ஜனவரி 26 வரை நிகழ்வுகள் மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மழைப்பொழிவு இருக்கிறது, உங்கள் ஊர் குளத்தை நிரப்பும், உங்களுக்கு முழுமையாக திருப்தியை கொடுக்கும். ஆனால் அதுவரை நீங்கள் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் குழம்பிக் கொள்ளாமலும், அடுத்தவர்கள் பேசுவதை கேட்டு நீங்கள் குழம்பிக் கொள்ளாமலும், அதே போல பழைய காலத்து இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலத்தில் இருந்த பழமொழிகளை சொல்லும் பொழுது அதை கேட்டு நீங்கள் குழம்பிக் கொள்ளாமலும், பனி வந்துவிட்டது மழை வராது, வெயில் அடிக்கிறது மழை வராது, வானம் தெளிவாக இருக்கிறது மழை வராது, இப்படியெல்லாம் நீங்களாக நினைத்து கொண்டு புலம்பிக் கொள்வதும், ஐப்பசி தான் அடைமழை, கார்த்தி மழை இல்லைம்பாங்க, இதெல்லாம் சொல்லுவீங்க. நிறைய சொல்வதெல்லாம் நான் கேட்டு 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 உங்களுக்கு பதில் சொல்லி விளக்கம் சொல்லி கொண்டிருக்கிற நிலையில் மேலும் உங்களை எவ்வளவு விளக்கினாலும் உங்களை தெளிவுபடுத்த முடியவில்லை. உங்களுடைய மனதை நான் ஒரு தெளிவாக குழப்பம் இல்லாமல் வைத்துக்கொள்ள போராடுகிறேன். அந்த போராட்டத்திலிருந்து நான் வெற்றி பெற முடியவில்லை. நீங்கள் நம்பிக்கையிடாமல் இழந்து அடுத்தவர் பேச்சை கேட்டு அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய குழப்பமான பழைய இயற்கையோடு வாழ்ந்த காலத்தில் நடந்த தகவலை எல்லாம் கேட்டு இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடிய இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதையெல்லாம் உணர்ந்து புரிந்து கொள்ளாமல் குழம்பிக் கொண்டு என்னையும் குழப்பி சுற்றத்தாரையும் குழப்பி குடும்பத்தினரையும் குழப்பி கொண்டிருக்கிறீர்கள். பொறுமையுடன் இருந்தால் உங்களுக்கு நம்பிக்கையுடன் இருந்தால் நிறைய மழைப்பொழிவு கிடைக்கும். அதுவரை உங்களை திருப்திப்படுத்துவது எனக்கு போராட்டமாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்துகிறேன். இணைந்தே இருங்கள், பொறுமையுடன் இணைந்திருங்கள், அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.